ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கொடி ரோஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கொடி ரோஸ் பாருங்கள், ஒரு பிளான்ட் வாங்கியிருக்கேன் நான். இந்த பிளான்ட் வாங்கினதுமே எரு எதுவும் போடல, இந்த பாட்டோடு தான் வாங்கியிருக்கேன் பிளான்ட்டு. இதில் வந்து ஃபெர்டிலைசர் எதுவும் கொடுக்கல. ஃபெர்டிலைசர் கொடுத்த உடனே கொஞ்சம் பெரிய பூவாக பூக்கும். ரொம்ப பெரிய பூ கிடையாது இந்த பிளான்ட்லலாம், லிமிட்டாக தான் இருக்கும். நல்லா வந்து பன்னீர் ரோஸ் கலர் பாருங்கள். இந்த பக்கமும் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. நல்லா கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து ரெட்டில் கூட வருதுன்னு சொல்கிறாங்க. எப்போவுமே ஒரு பிளான்ட் வந்து வாங்கினா எரு உடனே போடக்கூடாது. ஒரு த்ரீ டேஸ் ஃபைவ் டேஸ் வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வளர்க்கணும். அப்போ தான் பழகும் நம்ம தண்ணிக்கு. அதே சமயத்தில் வெயிலில் வச்சிடக்கூடாது. கொண்டு வந்த உடனே ஒரு ரெண்டு நாள் நிழலில் வச்சுட்டு மூணாவது நாள் நீங்கள் வந்து வெயிலில் வைக்கணும், சன்லைட்டில். அப்போ தான் ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் தொட்டிக்கு சப்போஸ் இப்போவே மாற்றலை, ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு நான் மாற்ற போகிறேன் பிளான்ட்டு அப்படின்னா நீங்கள் இந்த பாட்டிலே வச்சிருந்து மேல் மண்ணில் வந்து வெர்மி கம்போஸ்ட்டு வந்து நல்லா மணல் சேர்த்து நல்லா, அதாவது நல்லா சீண்டிட்டு சாயில் அந்த பாட்டிலே நீங்கள் போட்டு வைக்கணும். அதாவது கொஞ்சமாக ரெண்டு பிடி மண்புழு எரு போட்டுட்டு கொஞ்சமாக மணல் கலந்து அதோடவே சேர்த்து மேல் சாயில் போடணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டெய்லி விடும்போது அந்த ச நம்ம வெர்மி கம்போஸ்ட் போட்டால் அந்த சாரமெல்லாம் இறங்கி பிளான்ட்டு நல்லா வளரும். அதே சமயத்தில் வந்து மொட்டு கூட வைக்கும். ஏற்கனவே பூ பூத்து இருந்ததுன்னா நீங்கள் அந்த பூவெல்லாம் கட் பண்ணி விட்டிங்கன்னா புது தளிர் போட ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒன் மந்த் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். இதுலேயே இதுலேயே கூட கொஞ்ச நாள் வச்சுருந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இருந்தாலும் நம்ம சீக்கிரமாக மாற்றினா நிறைய தளிர் போட்டு நிறைய பூ வைக்கும். அதுக்காக சொல்கிறேன் நான். நீங்கள் இது போல் வெர்மி கம்போஸ்ட்டு சாயிலுக்குள்ளே கலந்து மேல் சாயிலில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் நீங்கள் மணல் மட்டும் மேல் சாயிலில் இருக்கணும். சப்போஸ் என்கிட்ட வெர்மி கம்போஸ்ட் இல்லை, மண்புழு எரு வாங்க லேட் ஆகுதுன்னா நீங்கள் வந்து டீ தூள் மணல், அதாவது பழைய டீ தூள் வேஸ்ட் வந்து நல்லா அலசிட்டு நல்லா கழுவிட்டு நீங்கள் வந்து கொஞ்சமாக மணல் சேர்ந்து ஒரு கிளாஸ் டீ தூள் போடலாம். நீங்கள் நல்லா காய வச்சுட்டு அதில் மணல் கலந்து மேல் சாயிலில் போட்டு வைக்கலாம். ரொம்ப தளிர் வரும். நீங்கள் வந்து பூவெல்லாம் கட் பண்ணிடணும், அப்போ தான் புது தளிர் போடும். சப்போஸ் வந்து வேப்ப முன்னாக்கு இருந்தால் ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ நீங்கள் வந்து அதோடவே மிக்ஸ் பண்ணிவிட்டு சாயிலுக்குள்ளே போடலாம். ரோஸ் பிளான்ட்டு வாங்கினீங்கன்னா அது பாருங்கள், அங்கங்கே இது போல் எல்லோ கலரில் இருக்கும். அதெல்லாம் அப்போவே நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இது போல் நீங்கள் கொடி ரோஸ் வாங்கினீங்கன்னா பிளான்ட்டு நல்லா ஸ்டிக்கு வச்சு கட்டிடணும் நீங்கள். அப்போ தான், அதாவது நீங்கள் ரொம்ப இது போல் தொங்கணும் பிளான்ட்டு பாட்டில் இருந்துன்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம். இங்கே ஸ்டிக்கு வச்சு கட்டி விடணும். மேலுக்கு போகணும் அப்படின்னா மேலுக்கு ஸ்டிக்கு இது போல் மேலுக்கு வர வச்சு ஸ்டிக்கு வச்சுட்டு நீங்கள் கட்டி விட்டுடணும். அப்போ தான் மேலுக்கு போகும்.
நம்ம வந்து எந்த மாடலில் வேணாலும் நம்ம இந்த பிளான்ட் வந்து கட் பண்ணி வளர்க்கலாம். இப்போது ரோஸ் பிளான்ட் வெயிலில் வச்சுருந்தீங்கன்னா புதுசாக வாங்காந்து காலையில் சாயங்காலம் மேலுக்கு வந்து பிளெயின் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணணும் செடி ஃபுல்லாக வந்து. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.